வந்தே மாதரம். ராமர் கோயில் நிரா- நிராகரித்தார் சோனியா அப்படின்னு சொல்லி தினமலர் குட்டியாக போட்டிருக்காங்க. உண்மையாக பொய்யான்னு தெரியல. அயோத்தி ராமர் கோயில் கும்பாபிஷேகத்தில் பங்கேற்க விடுக்கப்பட்ட அழைப்பை சோனியா, காங்கிரஸ் தலைவர் கார்கே ஆகியோர் நிராகரித்தனர். ஜெயராம் ரமேஷ். அஹ் இது யாருக்கு அவமானம்? மோடிக்கு அவமானமா, ராமனுக்கு அவமானமா, இல்லை இந்தியனுக்கு அவமானமா? ஒன்றும் புரியல எனக்கு. இருந்தாலும் அந்த அம்மா வரமாட்டேன்னு சொ- வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அவங்க அவங்க சொன்னாங்க, நான் அவ்வளோதான். யாரும் ஒன்றும் அவங்கள ஒன்றும் கேட்க முடியாது. அவங்கள அவங்கள அவங்கக்கிட்ட யாரும் ஒரு பயல் ஒன்றும் வாலாட்ட முடியாது. Sonia Gandhi has not paid rent for ten Janpath amounting to rupees four thousand ten per month since September two thousand twenty. மூணு வருஷமாக வீட்டு வாடகை கட்டவில்லை. முடியாது, கட்ட முடியாது. என்னடா பண்ணுவீங்க நீங்கள்? என்னடா பண்ணுவீங்க? ஆ? வீட்டை காலி பண்ண முடியுமா அப்படின்னு. ஐயா மோடி அவர்களே, பாரத பிரதமர் மோடி அவர்களே, உடனடியாக நெஞ்சை நிமிர்த்தி, நீ ராமர் கோயிலுக்கு வரமாட்டேன்னு சொல்லிட்ட, அதனால் இனிமேல் உனக்கு அரசு வீ- அரசு வீட்டில் இடு இருப்பு கிடையாது. அதனால் உன்னை தூக்கி வெளியே கடாசுகிறேன். உனக்கு நோட்டி உடனே நோட்டீஸ் அனுப்புகிறேன் உனக்கு. வீட்டை காலி பண்ணு. நீ ராமர் கோயிலுக்கு வரமாட்டேன்னு சொல்லிட்டியா? நீ ராமர் ராமர் யார் ராமர் இன்னைக்கு? அதனால் அன்றைக்கி ஆஞ்ச அன்னைக்கு ஆஞ்சநேய ஜெயந்தியா? அதனால் அப்ப அன்னைக்கு இன்றைக்கி ஒரு தே ஒன்று நோட்டீஸ் ஒன்று அனுப்புங்க ஐயா மோடி. உடனடியாக சோனியா ஒரு நோட்டீஸ் அனுப்பிச்சு வீட்டை விட்டு காலி பண்ணுங்கள். தூக்கி வெளியே கடாசுங்க. தூக்கி எங்கேயாவது போ, எங்கேயாவது போய் தொலை அப்படின்னு சொல்லி வெளியே கடாசு. இத்தாலிக்கு போ, இல்லை எங்கே வேணாலும் போ, அது தூக்கி வெளியே கடாசுங்க. தயவுசெய்து செய்யுங்க ஐயா. செய்யாம விட்டீங்கன்னா இதை விட மிகப்பெரிய கேவலம் கிடையாது. ராமர் அவமானப்படுத்துகிற மாதிரி தெரியுது, இந்தியாவை அவமானப்படுத்துகிற மாதிரி தெரியுது, மோ ம- மோடியையும் அவமானப்படுத்துகிற மாதிரி தெரியுது. சரிதானா? இந்து மதத்தையே அவமானப்படுத்துகிற மாதிரி தெரியுது. ஆனால் ஐயா சுவாமி மோடி அவர்களே, உடனடியாக வீட்டை விட்டு தூக்கி வெளியே கட சோனியாவை வீட்டை விட்டு வெளியே கடாசும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன், கேட்டுக்கொள்கிறேன், கேட்டுக்கொள்கிறேன். ஜெய் ஹிந்த்.